ஒரு கப் பச்சரிசியில் நல்லா குழையாமல் சூப்பராக வெந்து வர திருவாதிரை களி எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த அளவுகளில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் போட்டதுமே அப்படியே கரைஞ்சி போகிற அளவுக்கு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டம்ளரில் எல்லாமே அளந்துக்க போகிறேன். 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை மிதமான சூட்டில் வச்சு கைவிடாமல் வறுத்துக்க போகிறோம். ரொம்ப லைட்டான ஒரு கலர் மாறணும், வாசனையும் நல்லா மாறி வர அளவுக்கு வறுத்துட்டு தனியாக ஆற வச்சுக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வறுத்து எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை நீங்கள் கழுவிட்டும் சேருங்க. நான் ஆல்ரெடி கழுவி வறுத்ததால் நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் பாசிப்பருப்பு எடுத்தனோ அதில் ஒரு கப் அளவுக்கு ஃபுல்லாக பச்சரிசி எடுத்துட்டு நல்லா மிதமான தீயில வச்சு வறுக்க போகிறேன். இந்த பச்சரிசி பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளையான கலருக்கு மாறி வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். கலர் கருகி விட்டுறாதீங்க. நல்லா வெள்ளையாக மாறினதுமே கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்க போகிறோம். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து அரைக்கும் போது வாசனை சூப்பராக இருக்கும். இந்த அரிசி அரைக்கிற பதம் பார்த்திங்கன்னா ரவை மாதிரி இருக்கணும், ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்ததாக 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் பச்சரிசிக்கு 2 கப், அதாவது 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு ஃப்ளேமை நல்லா ஹையில் வச்சு இந்த வெல்லத்தை நல்லா கரைய விட போகிறோம். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் மண் தூசி இருக்கும். அதனால் வெல்லம் கரைஞ்சதுமே இன்னும் நல்லா அகலமாக இருக்கிற ஒரு பாத்திரத்துக்கு நான் அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இந்த திருவாதிரை களிக்கு மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி, 2 டம்ளர் வெல்லம், 6 டம்ளர் தண்ணி, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு, இது மட்டும்தான் அளவு. இப்போது இந்த கரைச்சிருக்கிற வெல்லத்திலே பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற 4 டம்ளர் தண்ணியை நான் சேர்த்துருக்கேன். அதாவது பாசிப்பருப்பு வேக வைக்க ஒரு டம்ளர் சேர்த்தேன், வெல்லம் கரைக்க ஒரு டம்ளர், மீதி இருக்கிற 4 டம்ளர் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது துளியூண்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இதிலே சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறோம். ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட போகிறோம். இப்போ ஃப்ளேமை நல்லா லோவாக வச்சுட்டு கலந்து கொடுத்தோன்னா அடிப்பிடிக்காமையும் இருக்கும், உங்களுக்கு கட்டிகள் தட்டாமையும் இருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா இந்த அரிசி வந்து நல்லா வெந்து வரும். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பும் இது கூடவே சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி பாசிப்பருப்பு தனியாக வேக வச்சு சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வறுத்துட்டு அரைச்சும் சேர்க்கலாம். அதை விட இந்த மாதிரி நம்ம வேக வச்சு சேர்க்குறதா கோயில்களில் அதிகமாக இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ ஃப்ளேமை நல்லா லோவாக வச்சுட்டு தட்டு போட்டு மூட போகிறேன். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். இது மொத்தமாக வேகிற டைம் பார்த்திங்கன்னா 25 நிமிஷம் எடுக்கும். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா ஒரு மாதிரி கலந்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இதுக்கு நெய்யும் வந்து அதிகமாக தேவைப்படாது. கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் மட்டும் போதும். இடையில இடையில இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு மூடி வச்சு அப்படியே வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இந்த அளவு தண்ணி வச்சா நல்லா உங்களுக்கு ஒட்டாமல் சூப்பராக கிடைக்கும். மறுபடியும் மூடி வைக்கிறேன். இதுக்கிடையில் கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்துட்டு அதையும் இந்த களியோடு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்துட்டு கேஸை ஆஃப் பண்ணி அப்படியே மூடி போட்டு வச்சோன்னா நல்லா சூப்பரான களி ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா ஆற ஆற நல்லா இறுகி வந்துடும். கையில் எடுத்து நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஷேப் நீங்கள் எந்த ஷேப் பிடிக்கிறீங்களோ அந்த ஷேப்புக்கு அப்படியே இருக்கணும். அதுதான் களியோட அளவு சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.